ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் உங்களோடு போராடும்படியாக அநேக கூட்டங்கள் எழும்பிக் கொண்டிருக்கலாம். உங்களோடு சண்டையிடுவதற்காகவும் உங்களை அற்பமாகவும் ஏளனமாகவும் பேசுவதற்காக உங்களோடு போராடுவதற்காக சில கூட்டங்கள் எழும்பி கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஹல்லேலூயா. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ என்று பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் உங்களை வாய்க்காதே போகும் என்று பார்க்கிறோம். உங்களோட அநேக கூட்டங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஐயோ, என்னிடம் சண்டையிடுவதற்காக என்னிடம் போராடி கொண்டு இருக்கிறார்களே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் ஒரு அங்கலாய்ப்போடு கொண்டு காணப்படலாம். உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று. ஹல்லேலூயா. அன்றையிலிருந்து உங்களுடைய விரோதமாய் அநேகர் எழும்பிக் கொண்டு இருக்கலாம். அவர்களை நீங்கள் இனி தேடியும் காண மாட்டீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.